வணக்கம் நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் சூக்ஷ்மமான வாஸ்துவை கற்றுக்குங்க. நம்ம வீட்டில் செவுரில் விரிசல்கள் வருது, கிராக்ஸ். அந்த கிராக் எந்த எந்த திசையில் வரும் பொழுது என்ன என்ன நடக்கும்? இந்த கிராக்குக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? கிராக்குக்கும் ஃபைனான்ஸ் லாஸுக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? கிராக்குக்கும் வீட்டில் திடீர் என்று ஒரு பெரிய விபத்துக்கும் வாய்ப்புகள் உள்ளன? ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? பாருங்க, நான் ஒரு உதாரணமே சொல்கிறேன். எனக்கு சென்னை பக்கத்தில் ஒரு 40 கிலோமீட்டர் திருவள்ளூர் இருக்கின்றது. அங்கேருந்து ஒரு கேஸ் வந்தது. நான் ஹைதராபாத்தில் இருக்கேன், ஒரு வாஸ்து பண்ணியிருக்கேன். ஐயா, எங்களுடைய ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. அவர் சவுத் சென்னையில் இருக்கார். அவர் ஃபோன் பண்ணி சொல்லார், எங்கள் சொந்தக்காரர்களுக்கு இந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் கெட்டு விட்டுடுதுங்க அப்படின்னாங்க. சார் ஜாதகம் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு. ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, 1.5 மாதமாக இருக்காங்க அப்படின்ட்டாங்க. எவ்வளோ மாதமாக? 1.5 மாதமாக இருக்காங்க அப்படின்னாங்க. அப்போது அவருடைய மகன் ஜாதகமும் அவருடைய ஹஸ்பண்ட் ஜாதகமும் பார்த்துட்டு அதில் இருக்கிற ராகு செவ்வாய் காம்பினேஷன் பார்த்து ஒரே வார்த்தை கேட்டேன். இந்த அம்மாவுக்கு நோய் வர்றதுக்கு ஒரு வாரமோ 2 நாளுக்கு முன்ன உங்கள் வீட்டில் வடக்கு திசையில் வடகிழக்கில் பவுண்ட்ரி வாலில் ஏதாவது கிராக் விழுந்துதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாரு. கான்ஃபரன்ஸில் இருக்காங்க மச்சாமும் மாமனும், அதாவது அந்த அம்மாவுடைய மகனும் மாப்பிள்ளையும் 2 பேரும் லைனில் இருக்காங்க. அப்போ பேசுகிறேன், அதாவது ஒரு வீட்டுக்கு வடக்கு திசை செவுரில் வடகிழக்கில் ஏதாவது ஒரு கிராக் விழும் பொழுது, விரிசல் விழும்போது அந்த வீட்டில் இருக்கின்ற பெண்களுக்கு திடீர்னு வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். சில நேரம் உங்கள் ஜாதகத்தில் ராகு செவ்வாய் சரியில்லை என்றால் சூனியத்தினால், அந்த சூனியம் உங்களை தாக்குறதுக்கு முன் உங்கள் வீட்டில் கிராக்கை உண்டாக்கும். அதுதான் அதோடைய சிம்டம்ஸ். இந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி நடக்கும். அப்பொழுது அந்த மகன் இந்த மாதிரி உடம்பு கெட்டு சென்னையில் சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. அப்புறம் சரியாயிட்டாங்க. பரிகாரம் சொன்ன 15 நாள் பிற்பாடு சரியாகி வீட்டில் வந்து வாழ்ந்து கொண்டே இருக்காங்க. அதாவது ஒரே அம்மான்னு சொல்லணும். நான் பாம்பேயில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு வடக்கில் மத்திய பகுதியில் பெரிய கிராக், பெரிய கோடீஸ்வரன், பெரிய கோடீஸ்வரன்னா வேர்ல்டு புக்கில் பணக்காரர்கள் அவர் ஒரு பேர் இருக்குது. நார்த்தில் சென்டர் ஆஃப் நார்த்தில் வந்து கிராக் இருக்குது. அப்பொழுது நான் கேட்டேன், உங்கள் வீட்டில் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டபோது சொன்னார், இப்பொழுது எங்கள் ஒய்ஃப் இல்லைங்க, எங்கள் மருமகள் இருக்குது அப்படின்னா. அந்த பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னு வந்தாங்க. மா, இந்த கிராக் இந்த இடத்துல இருக்குது, இதுக்கு இந்த டிகிரியில் 45 left water tank, under water tank இருக்குது. அங்கே வந்து பம்பிங் ஆகி தண்ணி வரும். ஓவர் டேங்க் இருக்குது, அது ப்ரெஷர் டேங்க் அப்படின்வாங்க. ப்ரெஷர் டேங்க்லேருந்து தண்ணி வருது. எவ்வளோ டேங்க்குமா இருக்குது அப்படின்னு கேட்டேன். 3 டேங்க் இருக்குது குருஜி அப்படின்னாங்க. அப்போ உனக்கு கால் பிளாடர் சரியாக இருக்காது, உனக்கு கால் பிளாடரில் ஆப்ரேஷன் ஆகுமே, 3 டேங்க் இருந்தால் you have 4 operated, உங்களுக்கு 4 வாட்டி ஏதாவது கால் பிளாடர் ஆப்ரேஷன் ஆகிருக்கா? ஆமாம். ஒன்றுமே இல்லைம்மா, அந்த கிராக்கை சரி பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் வந்துவிடும் அப்படின்னு. சார், இந்த கிராக்குக்கும் அந்த மாதிரி சம்மதம் இருக்கா? ஆமாம், அங்கே இருக்குது. அம்மா, எந்த திசையில் கிராக் இருக்கோ அந்தந்த திசையில் வாழ்கிறவர்களுக்கு பிரச்சனை இருக்கும். வடக்கு திசையில் கிராக் இருந்தால் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு சூக்ஷ்மமான ஜோசியம் எழுதிங்களா, சீக்ரெட் எழுதிக்கிங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பிரச்சனை. கிழக்கு திசையில் கிராக் வீட்டில் இருந்தால், விரிசல் இருந்தால் அப்பாவுக்கு பிரச்சனை. தென் கிழக்கில் கிராக் இருக்கு அப்படின்னா உங்க மகனுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஃபைனான்ஸ் லாஸ், வீட்டில் திடீர்னு விபத்துகள் தென்கிழக்கில் இருந்தால். தெற்கு மத்திய பகுதியில் இருந்தால் சிறிய வாரிசுக்கு பிரச்சனை. உங்கள் வீட்டில் யார் சின்னவங்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஹெல்த் பிரச்சனை இருக்குது, பண லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. தென்மேற்கு திசையில், சவுத் வெஸ்ட் திசையில் கிராக் இருக்குது, திடீர்னு கிராக் ஆயிருக்கு, அப்போது உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் லாஸ் ஏதாவது வருது. வீட்டில் யாருக்காவது திடீர்னு ஹிருதய நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, திடீர்னு பண லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நண்பர்கள் விரோதியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. மேற்கு திசை வெஸ்ட் வாலில் கிராக் விழுது அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் கெடுது, தூக்கம் சரியாக வராது, தூக்கம் சரியாக வராது, ஏதாவது மனநோய் இருந்துக்கினே இருக்கும். உங்கள் மனைவிக்கு ஸ்கின் டிசீஸ் ஆரம்பிச்சிடும், உங்கள் மனைவிக்கு ஸ்கின் டிசீஸ் ஆரம்பிச்சிடும். அதே வடமேற்கு கார்னரில் கிராக் விழுது அப்படின்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது பெரிய வியாதி வந்து விட்டுது, இப்போ கேன்சர் வருது, அல்லது கிட்னி ப்ராப்ளம் வருது அப்படின்னா உங்கள் வடமேற்கில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது தான் இந்த வியாதிகள் எல்லாமே வந்து சேரும். வீட்டுக்கு மேல் கூரையில், அதாவது ஸ்லாப்பில் கிராக் வருது, என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து பெரிய ஃபைனான்ஸ் லாஸ் வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். செவரும் பார்த்தோம், மேல் கூரை டாப்பில் கண்டிப்பாக கிராக் வருது, விரிசல் வருது அப்படின்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் லாஸ் ஆரம்பிச்சிடுச்சின்னு அர்த்தம். பூமிக்குள்ளே கிராக்கு, டைல்ஸ் ஒடிஞ்சு போகுது, கிராக் விழுது அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்காவது பெரிய விபத்து வீட்டில் வரும் பொழுது அதுதான் ஏன் அர்த்தம். அதனால் எந்த திசை வீட்டில் வாழ்ந்தாலும், வீட்டில் எந்த திசையில் கிராக் வந்தாலும் அது நன்மை இல்லை. எல்லோரும் யாருக்காவது மகனுக்கு வந்தால் என்னங்க, அப்பாவுக்கு வந்தால் என்னங்க, பிரச்சனை பிரச்சனை தானே. மருமகள் வந்தாலும் பிரச்சனை நமக்கு தானே. அந்த மாதிரி ஆரோக்கியம் கிட்டால் நம்ம சந்தோஷமாக வாழ முடியுமா? வாழ முடியாதே. அதனால் வீட்டில் எந்த திசையிலும் விரிசல் இருந்தால் அதை இமீடியட்டாக சரி செய்ய வேண்டும், சரி செய்ய வேண்டும், சரி செய்ய வேண்டும். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.